Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
மலையாள சினிமா துறையில் நடைபெற்று வரும் பாலியல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க அமைக்கப்பட்ட ஹேமா ஆணைய அறிக்கை வெளியாகி மலையாள திரையுலகில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. மலையாள திரையுலகை சேர்ந்த சில நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் மீது வெளிப்படையாக பாலியல் குற்றச்சாட்டுகள் சுமத்தி வருகின்றனர். மோகன்லால் தலைமையிலான மலையாள நடிகர் சங்கம் கூண்டோடு கலைக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய நடிகர் சங்க செயலாளரும் நடிகருமான விஷாலிடம் இது குறித்து கேட்டபோது, தமிழ் சினிமாவிலும் காலங்காலமாக இந்த குற்றச்சாட்டுகள் இருந்து கொண்டுதான் உள்ளது. ஹேமா ஆணையம் போல் தமிழ் சினிமா துறையிலும் வரும் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க குழு அமைக்கப்படும் என்றார். இந்நிலையில் பிரபல நடிகையான சமந்தா தெலுங்கு திரையுலகில் நடக்கும் பாலியல் தொல்லை தொடர்பாக அறிக்கை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தெலுங்கு திரையுலகில் பெண்களாகிய நாங்கள் ஹேமா கமிட்டியின் அறிக்கையை வரவேற்கின்றோம். கேரளாவில் உமன் இன் கலெக்டிவ் சினிமா அமைப்பின் தொடர்ச்சியான முயற்சிகளை பாராட்டுகிறோம். அதுபோல் தெலுங்கு திரையுலகிலும் பெண்களுக்கு ஆதரவான வாய்ஸ் ஆஃப் உமன் அமைப்பு 2019இல் உருவாக்கப்பட்டது. கேரளாவை போல் தெலுங்கு துறையிலும் நடக்கும் பாலியல் தொல்லை தொடர்பான விசாரணை குழு அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று தெலுங்கானா அரசிடம் கோரிக்கை வைக்கிறோம். இந்த அறிக்கையை வெளியிடுவதன் மூலம் பெண்களுக்கு பாதுகாப்பான பணிச்சூழல் அமையும் என்று தெரிவித்துள்ளார். சமந்தாவின் இந்த கோரிக்கை தெலுங்கு சினிமாவில் புயலை கிளப்பியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.